அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமுதாய பிரச்சனையோ பொது பிரச்சனையோ கண்டிப்பாக கிடையாது. துபாய் நகரம், அதாவது வந்து அரபு நாடுகள், இதை பற்றி நம்ம பேசணும்னா பெருசாக பேசலாம். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சின்னதாக தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலக அழிவினுடைய அடையாளமாக தான் இதை நம்ம பார்க்கணும். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பாலைவனங்கள், அதாவது நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க, பாலைவனம் சோலைவனம் ஆகக்கூடிய காலத்தை வந்து உலக அழிவினுடைய அடையாளம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணமாக தான் இது இருக்குது. எதுக்குனால அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு நேரம் பாலைவனம் அப்படின்னு சொன்னாக்கா, பாலைவனத்தில் இருந்தவங்க ஆரம்ப காலத்தில் இருந்தாங்களே வெளிநாட்டில், அப்படி இருந்தவங்கலாம் நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம். அவங்களாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ரொம்ப அவஸ்தை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஒரு லெட்ரு வந்து எங்களுக்கு ரிட்டர்ன் வரணும்னாலே 15 நாளைக்கு மேலே ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி வந்து எல்லாமே ரொம்ப சௌகரியமாயிடுச்சு. அந்த சௌகரியத்தினுடைய விளைவாக அவங்களுக்கு வந்து இறைவனுடைய மிகப்பெரிய கிருபை என்ன ஆயிடுச்சு, எல்லாமே ரொம்ப எளிமையாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால அந்த இறைவனோட கிருபைங்கிறத மறந்தவங்க எல்லாமே நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. அதனுடைய விளைவாக தான் அவங்க இன்னைக்கு இவ்வளோ பெரிய அவஸ்தையும் இவ்வளோ பெரிய ஹிம்சையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். எதனால நம்ம இப்படி சொல்கிறோம்னு சொன்னால், அந்த அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய மன்னர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அருமையாக என்ன பண்ணாங்க, மக்களை வழி நடத்துறதுலையும் சரி அவங்களோட ஆட்சி அதிகாரமும் அழகாக இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப வந்து பொடுபோக்குத்தனமாக எல்லா விஷயத்துலையும் எதையுமே கட்டுக்கோப்பாக இஸ்லாமிய அடிப்படையில் இல்லாமல் இஸ்லாமிய அடிப்படைக்கு மாறாக வாழக்கூடிய காரணத்தினால இன்னைக்கு உலக அழிவோட அடையாளம் அங்கேருந்தே நம்ம கிளம்பிருச்சு அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னு கேட்டால் வந்து இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவில் இருக்கோம், வேற நாடுகள்லையும் சரி இருக்கக்கூடியவங்களுக்கு சில தப்பு தவறுகள் நடக்கும்போது அது சகஜமாக தெரியலாம். ஏன்னு கேட்டால் இஸ்லாம் போதிச்சதை இங்கே ஃபாலோ பண்ணக்கூடியவங்க யாருமே கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இஸ்லாம் போதிச்சதை கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு நாட்டில் இருந்துக்கிட்டு அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக தான் இருக்காங்க. நம்ம வந்து பாம்பே அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேள்விப்படுவோம். பாம்பேனா ரொம்ப ஃப்ரீடமான ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா அதை வந்து நம்ம கொச்சைக்காக சொல்லலை, இருந்தாலும் வந்து நம்ம சொல்கிறோம் ரெட் லைட் ஏரியா வரைக்கும் இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே வந்து மதுங்கிறது எப்படின்னா கடை வச்சு வித்துட்டு இருக்காங்க. இதை மாதிரி ஈக்குவலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா அரபு நாடுகள்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அது வந்து துபாயை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே தெரியும், துபாய் கடத்துல இருந்தவங்களுக்கு சிட்டியில் இருந்தவங்களுக்கு தெரியும், நம்ம நாட்டை விட ரொம்ப மோசமாக என்ன, அதாவது வந்து அந்த நைஃப் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாரும் போயிருப்பீங்க, நைஃப் பள்ளிவாசல் போயிருப்பீங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்டில் பெண்கள் சாஞ்சிக்கிட்டு அங்கே போகக்கூடிய வரக்கூடிய ஆண்களையும் கவரக்கூடிய வகையில் நின்றுக்குவாங்க. நின்றுட்டு என்ன பண்ணுவாங்க, விலை பேசுவாங்க, அங்கே நின்று வழி மறைச்சு விலை பேசுவாங்க. இப்படியாப்பட்ட நிலையை நம்ம பார்த்துருப்போம். அதை போல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த முட்டு சந்துன்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி சந்துக்கெல்லாம் போனோம்னா நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா அவனுங்க யார், பங்காளி, பங்களாதேஷ்காரவங்க, அவனுங்க தான் அதிகமாக அந்த இடத்துல இருப்பாங்க. அவனுங்க பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரி பேரம் பேசக்கூடியவங்களும் இருப்பாங்க, பெண்கள் சம்மந்தமாக பேரம் பேசக்கூடியவங்களும் இருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சரக்கு போதை வஸ்துக்களை விற்கக்கூடியவங்க அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வழி மறைச்சு நம்மகிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள், உங்களை ரூமுக்கு கொண்டாந்து நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க நம்மளை. இதை மாதிரி இருக்கவங்களையும் நம்ம பார்த்துருப்போம். அதை மாதிரியான ரொம்ப மோசமான நிலைக்கு சீரழிஞ்சு போயிருக்கக்கூடியதாக தான் இன்றைக்கி துபாய் இருக்குது. அதுலேயும் நான் பார்த்தீங்கன்னா நம்ம இது சவுதியிலேருந்து வரக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா, நானே துபாயில் பார்த்துருக்கேன். துபாயில் நின்றுட்டு இருப்போம். அந்த டைமில் சவுதியிலேருந்து வருவாங்க. அந்த அரபுகளோட தலப்பா துணியை பார்த்தாலே நமக்கு தெரியும். அது வந்து துபாயில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் தலப்பாய் துணி போட்டிருப்பாங்க. அதே சவுதியிலேருந்து வரக்கூடிய அரபிகள் பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம் போட்ட சிவப்பு துணி ஒன்று இருக்கும்ல, அதை வந்து தலையில் கட்டிடுவாங்க. அவனை பார்த்தாலே தெரியும். அவனுக்கு என்ன தெரியாது, ஹிந்திங்கிறது தெரியாது. துபாயில் இருக்கக்கூடிய நம்ம மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் இல்லை, துபாயில் இருக்கக்கூடிய அரபு மக்கள் வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹிந்தி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி ஹிந்தி பேசக்கூடியவங்களா இருக்கிறதுனால அரபு வந்து அதிகமாக அங்கே உள்ளவங்க மக்களுக்கு தெரியாது. சவுதியில் இருக்கவங்க மாதிரி துபாயில் இருக்கக்கூடிய நபர்கள், துபாயில இருந்துட்டு வராங்களா நபர்கள், அவங்கள்ட்ட என்ன கேட்டிங்கன்னா எங்களுக்கு அரபி தெரியாது அப்படிம்பாங்க, ஹிந்தி மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அங்கே ஃபுல்லாகவே ஹிந்தி தான் எல்லாரோட பாசையாகவும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவனுக்கு வந்து ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. சவுதியிலேருந்து வரக்கூடியவனுக்கு எந்த ஒரு லாங்குவேஜும் தெரியாது, எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் எதுவுமே தெரியாது. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே லாங்குவேஜ் அரபி மட்டும் தான். அரபியில் வந்து நம்ம அவன் நாட்டிலேருந்து, அதாவது சவுதியிலேருந்து எதுக்காக துபாய் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அவனோட கேவலமான இச்சைகளை தீர்த்துக்கிறதுக்காக தான் அவன் வருவான். அந்த அளவுக்கு ஒரு மோசமான நாடாக தான் துபாய் இருக்குது. அதனால தான் இன்னைக்கு அழிவோட விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நாடாக இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம துபாய் தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக சீரழிஞ்சிருக்கு. அதனால தான் இறைவனோட கோப பார்வையாக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புயலையும் இந்த வெள்ளம் தண்ணி நிற்கிதுல, நம்ம ஊரில் தண்ணி நிற்கிது வெள்ளம் நிற்கிதுன்னு சொன்னாக்கா இது வந்து இயற்கையாக வந்து நம்மளுக்கு வந்து 3 சுழற்சியும் வரக்கூடிய காலமாக இருக்கும் நம்மளோட இந்தியாவில். ஆனால் இதே துபாயில் பார்த்தீங்கன்னா வெயில் மட்டும்தான் அதிகமாக, மற்றபடி பார்த்தீங்கன்னா பனி இருக்கும். ரெண்டே ரெண்டு கிளைமேட் தான் அங்கே மாறி வரக்கூடியதாக இருக்கும். இது வந்து இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த புயலையும் தண்ணியும் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக தெரியுது. இது வந்து அழிவோட அடையாளமாக தான் நம்ம பார்க்குறோம். மற்றவங்களோட பார்வையில் எப்படிப்படுதுன்னு தெரியல. இது என்னன்னா இறைவனுக்கு எச்சரிக்கக்கூடிய எச்சரிக்கையாக தான் இது இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.